ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, ராசிநாதன் புதன் ராசியிலே இருப்பதும் ராசியிலே குரு இருப்பதும் ஏழு பத்து கூடிய குரு ராசியிலே இருப்பதும் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் ஏழாம் இடத்தை பார்ப்பதும் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதும் வெகு சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டாக்கும். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து ரா ராசிக்கு சனி ஒன்பதில் இருப்பதும் அவரை குரு பார்ப்பதும் வெகு சிறப்பான மாற்றங்களை உண்டாக்கும். அதாவது தொழில்துறையில் சுயதொழில் புரிபவர்களுக்கு நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் உங்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா மிகப்பெரிய கிரகங்கள் நல்லா வலிமை அடைந்திருப்பது நல்ல முன்னேற்றங்களை உண்டு பண்ணும். தொழில்துறையில் நல்ல முன்னேற்றங்களை உண்டு பண்ணும். உத்தியோகத்தில் நல்லா சிறப்பான அமைப்பில் இருக்கும். அதேமாதிரி இந்த மாதத்துலேயே ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலே புதன் இரண்டாம் இடத்தில் வருவதும் அதுவும் நல்ல மாற்றம், பொருளாதார முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதே இது நிறைய பேர் மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து திருமணம், அதாவது ஆண் பெண் இருவருமே திருமணத்தில் தாமதத்தை ஏற்படுத்துவதும் கொண்டு இருந்ததுனால அந்த திருமணமும் இப்போ உங்களுக்கு வெகு விரைவாக நடைபெறும். திருமணமும் விரைவாக நடைபெறும். ஏற்கனவே திருமணம் முடிந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் லேட்டானவங்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது. அதேமாதிரி ஐந்து கூடிய சுக்கிரன் பன்னெண்டில் ஆட்சி பெற்றிருப்பதும் எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தும். எட்டு கூடிய அட்டமாதிபதி அதிர்ஷ்டத்தை உண்டு உண்டாக்கக்கூடியது. அதாவது எப்படி மறைபொருள் மறைபொருள் வரக்கூடிய கைக்கு அமைப்பு உண்டு. அந்த அமைப்பை உங்களுக்கு இந்த குரு பார்வையால் ஏற்படுத்தும். இந்த வருடம் பூராமே உங்களுக்கு அந்த எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்றவர்கள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றத்தையும் உண்டாக்கும் உங்களுக்கு மிதுனராசி நேயர்களுக்கு. அதேமாரி த வேலையில் ஐடி, சாஃப்ட்வேர் இந்த லைன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவருக்கு நல்ல முன்னேற்றங்களும், அதேமாரி நகை ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றங்களையும், அதாவது இரும்பு சம்மந்தப்பட்டது உருக்கு ஆலைகள் அல்லது கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், பத்தில் ராகு இருக்கார், கெமிக்கல் துறையில் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவருக்குமே நல்ல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது டெக்ஸ்டைல் லைன் சம்மந்தப்பட்ட துறைகளிலும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம், அதாவது வேலை தேடும் ஆண் பெண் இருவருக்குமே நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பத்தாம் இடத்தில் எதிர் ராகு இருப்பது கெமிக்கல் சம்மந்தப்பட்டது அல்லது மெடிக்கல் லைனில் இருப்பவங்க, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்களும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், செவ்வாயெல்லாம் மூணில் இருக்கார் உங்களுக்கு அப்படின்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்க நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும்.
கணவன் மனைவி அந்யோன்யங்கள் நல்ல ஒற்றுமையை உண்டாக்கும். மனைவி வழியில் நல்ல பல லாபங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த மிதுனராசி நேயர்களுக்கு வந்து வணங்க வேண்டிய தெய்வம் புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்வதும், விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் ஆலயத்துக்கு போனாலும் விளக்கு தாங்க போடணும். ரெண்டு நெய் விளக்கு போட்டு வாங்க. போட்டு வந்தாலே நல்ல மாற்றங்களை உண்டாக்கும், நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். இந்த பெருமாள் வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமர் குமரன். நன்றி, வணக்கம்.